தமிழ்நாட்டுல வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் தீவிரமா நடந்துட்டு வருது. இந்த சூழல்ல தங்களோட ஆதரவு வாக்காளர்கள், பொதுமக்களோட வாக்குகள் SIR சரிபார்ப்பு செயல்பாட்டின் போது நீக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்ய ஆளும் திமுக தலைவர்கள் களமிறங்கியிருக்காங்க. 1 கோடி வாக்காளர்கள் கூட நீக்கப்படலாம் அப்படின்ற அச்சம் ஆளும் தரப்பிடம் நிலவுது. இதனால திமுக நிர்வாகிகள் மொத்தமா களமிறக்கப்பட்டிருக்காங்க. பல மாவட்டங்கள்ல இருந்தும் வரும் தகவல்கள் திமுக பிரதிநிதிகள் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களோட வீடு வீடா போய் வாக்காளர் சரிபார்ப்புல ஈடுபடுவதை சுட்டி காட்டுது அப்படின்னே சொல்லலாம். திமுக நிர்வாகிகள் தேர்தல் ஆணைய அதிகாரிகளுடன் வீடு வீடா போய் பணிகளை செய்யறாங்க. அதோடு மக்களுக்கு விண்ணப்பத்தை நிரப்புவதில உதவி செய்யறாங்க. திமுக நிர்வாகிகள் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களின் வருகையை கண்காணித்தல், வாக்காளர்களின் பெயர்களை சரிபார்த்தல் மற்றும் வாக்காளர்களின் பெயர்கள் பட்டியலிலிருந்து நீக்கப்படுவதை தடுக்க ஆவணங்களை சரி செய்ய மக்களுக்கு உதவுதல் போன்ற செயல்பாடுகள்ல தீவிரமா ஈடுபடுவதா தெரியுது. இதுக்கு இடையில எதிர்க்கட்சிகள் வெவ்வேறு அளவிலான பங்களிப்பை காட்டுறாங்க. சிறப்பு திருத்த செயல்பாட்டுல அதிமுகவோட களப்பணிகள் கொஞ்சமே கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதிமுக சார்பா பெரிய அளவுல களத்துல ஆட்கள் இல்ல. ஒரு சில வார்டு அளவிலான தலைவர்கள் மட்டுமே சரிபார்ப்பு முயற்சிகள்ல பங்கேற்பதா தகவல் வெளியாகி இருக்கு. இதுல தமிழக வெற்றி கழகம் எங்க போயிருக்காங்க அப்படின்ற கேள்வியும் எழுந்திருக்கு. நடிகர் விஜயோட தமிழக வெற்றி கழகம் இதுவரை களமட்ட நடவடிக்கைகள்ல ஈடுபடல. விஜய்க்கு ஆதரவா இருக்கக்கூடிய 2K வாக்காளர்கள் அதிகம் பாதிக்கப்படலாம். ஆனா விஜய் இதை கண்டுக்கிடவே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. வெறும் அறிக்கையோடு மட்டுமே விஜய் நிறுத்திட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. அவரு தன்னோட வாக்காளர்களின் வாக்குரிமையை தக்க வைக்க முயற்சிகள் செய்யல. முக்கியமா விஜய் ஒரு நிர்வாகிகள் குழுவை கூட இதற்காக நியமிக்கல. உடனே விஜய் சுதாரிக்கணும், இல்லைன்னா அவருக்கு கடுமையான சிக்கல் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட அரசியல் வல்லுநர்கள் பலருமே எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. விஜய் கட்சி என்ன செய்யறாங்க? வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் காரணமா விஜய்க்கு செல்லக்கூடிய இளம் வாக்காளர்கள் பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா விஜயோட வாக்காளர்கள் பலருமே 2000க்கு பின் பிறந்தவர்களா இருக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. 2002, 2004 காலகட்டத்தில் நடத்தப்பட்ட SIR பட்டியல்ல இவங்களோட பெயர்கள் இருந்திருக்காது. இதனால இப்போ SIR நடக்கும் நிலையில புதிய வாக்காளர்கள் தங்களோட குடியுரிமை மற்றும் வசிப்பிடத்தை உறுதிப்படுத்தும் ஆவணங்களை வழங்கணும். அதாவது இவங்க 12 முக்கியமான ஆவணங்கள்ல ஏதையாவது ஒண்ண கொடுக்கணும். அப்போதுதான் இவங்க லிஸ்ட்ல இருப்பாங்க. அதாவது 2002, 2004 காலகட்டத்தில் நடத்தப்பட்ட SIR பட்டியல்ல உங்களோட பெயர் இல்ல, அதுக்கப்புறமா தான் நீங்க வாக்காளர்கள் ஆனீங்க அப்படின்னா கீழ்கண்ட ஆவணங்களை கண்டிப்பா கொடுக்கணும். அதாவது தீவிர வாக்காளர் திருத்த பணிகளுக்காக ஒன்றிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கான அடையாள அட்டையை ஆவணமா கொடுக்கலாம். இந்திய அரசால கொடுக்கப்பட்ட அடையாள அட்டை அல்லது சான்றிதழ், பிறப்புச் சான்றிதழ், பாஸ்போர்ட், கல்வி சான்றிதழ்கள், நிரந்தர வசிப்பிட சான்றிதழ், வன உரிமை சான்றிதழ், சாதி சான்றிதழ் ஆகியவற்றை ஆவணங்களா கொடுக்கலாம். அரசாங்கத்தால வழங்கப்பட்ட நிலம் அல்லது வீட்டிற்கான ஒதுக்கீடு சான்றிதழ், உள்ளூர் அதிகாரிகளால தயாரிக்கப்பட்ட குடும்ப பதிவேட்டை அளிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் தேர்தல் குடிமக்கள் பதிவேட்டின் சான்றிதழ் மற்றும் ஆதார் அடையாள அட்டையை பொருந்தும் இடங்களில் ஆவணமா அளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆதார பிறப்பு சான்றிதழா கருத முடியாதுன்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. ஆனா ஆதார் அட்டையை அடையாள அட்டையா அளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டும் கூறியிருக்காங்க. 2002ஆம் ஆண்டு வாக்காளர் பட்டியல்ல பெயர் இல்லாம இருப்பவங்க மட்டுமே இந்த ஆவணங்களை கொடுக்க வேண்டியிருக்கும். 2002ஆம் ஆண்டு வாக்காளர் பட்டியல்ல பெயர் இருந்து தற்போதைய பட்டியல்ல பெயர் இருப்பவங்களும் கூடுதலா எந்த ஆவணமும் வழங்க வேண்டியது அவசியம் கிடையாது. ஒருவேளை அவங்களோட பெயர்கள் 2003ஆம் ஆண்டு பட்டியல்ல இல்லை அப்படின்னாலும் அவங்களுடைய பெற்றோர் பெயர் இடம்பெற்றிருந்தால் அவங்களும் கூடுதலா ஆவணம் எதுவுமே அளிக்க வேண்டியது கிடையாது. ஒருவேளை இப்போ வாக்கு இருப்பவங்க 2003ஆம் ஆண்டு பட்டியல்ல பெயர் இல்லாம இருந்தா அவங்க மட்டுமே இந்த கூடுதல் ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டியிருக்கும். இப்ப பார்த்தோம் அப்படின்னா விஜய்க்கு பூத் கமிட்டி இல்ல, தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு பெரிய அளவுல கிரவுண்ட் நிர்வாகிகள் இல்ல. ஆனா இதை உணராம விஜய் அமைதியா இருக்காரு. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் காரணமா விஜயோட தமிழக வெற்றி கழகம் அதிகம் பாதிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள், அரசியல் வல்லுநர்கள் கருதுறாங்க.